ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. உத்திரமேரூர் உத்தம தேர்தல் முறை அப்படிங்கிற ஹெட்டிங்கில் ராமராஜ்யம் நாலாவது பகுதி பேஜ் நம்பர் ஃபைவ் ஒன் செவன்லேருந்து ஃபைவ் டூ ஜீரோ வரலும் எடுத்துட்டுருக்கேன். நம்ம ஆல்ரெடி நிறையா பார்த்துன்னு வந்துட்டே இருந்தோம். இந்த உத்திரமேரூருடைய தேர்தல் முறைகள் என்னெல்லாம் எப்படி நடந்தது, அந்த அந்த தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய வேட்பாளர்களுடைய யோகியதைகள், அந்த யோகியதா அம்சங்கள்னு சொல்லுவாள், என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், that is ஒரு person to be a qualified to enter into and politics அப்படின்னா என்னெல்லாம் இருக்கணும். காணி நிலமாவது இருக்கணும், ஆர் கால்வேலி நிலமாவது இருக்கணும், அந்த அந்த சொந்த மனையில் ஒரு வீடு கட்டினவனாக இருக்கணும், முப்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளவங்களாக இருக்க வேண்டும், சாஸ்திரத்துக்கு மேலே அந்த ஹிந்து மதத்து மேலே அந்த கொள்கைகள் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஒரு டிசிப்ளின்டு பர்சனாக ஆத்ம சுத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த எவ்ரி இயர் முன்னாடி தேர்தல் நடந்துருந்தது. இந்த வருஷம் தேர்தல் நடந்த நின்றவங்க அடுத்த வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த குடவோலை மூலியமாக எப்படி தேர்தல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்தோம். ஒரு மைனாரிட்டி மெம்பர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி செலக்ட் ஆனாலும் அது செலக்டட் பர்சன் தான், அது அவர் வின் அந்த குழந்தை மூலியமாக அதை எடுத்துட்டா அப்படின்னா அது மைனாரிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தான் அது வின் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். டாக்டர் சேஷையன் அப்படிங்கிறவரும் நம்மளுடைய தேர்தல் இதுக்கு அத்தாரிட்டேட்டிவாக இருந்தவரும் இந்த உத்திரமேரூர் தேர்தலுடைய ஷிலா இருக்கக்கூடிய அத்தன்டிக் ப்ரூஃப்ஸ்லேருந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துட்டாருங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, ராமராஜ்யம் வேணும் ராமராஜ்யம் வேணும்னு சொன்னவா எல்லாரும் இப்போ டெமோக்ரஸி ஜனநாயகம் அப்படிங்கிறத பேசின்னு இருக்கோம். ராமருடைய ராஜ்யம் எப்படி இருந்தது அப்படின்னா, அவர் தனியாக ராஜநீதிகள்லாம் எதுவும் தனியாக கிரியேட் பண்ணலை, ஆர் தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை வந்து திணிக்கலை. எல்லாமே சாஸ்திரங்களில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ, தன்னுடைய பூர்வஜர்கள் தன்னுடைய ஆன்சிஸ்டர்களில் எந்த வழியில் ரூல் பண்ணாலோ, that is மாந்தாத்தாலிருந்து ஆரம்பித்து தசரதர் வரையிலும், மாந்தாத்தாங்கிறது அவருடைய சூரிய வம்சத்தில் முதல் முதல்ல ராஜா, அவாலேருந்து ஆரம்பித்து தசரதர் வரையிலும் எந்த வழியில் ரூல் பண்ணாலோ இந்த சாஸ்திரோத்தமாக அந்த வழியில தான் ராமர் தன்னுடைய ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணின்னு வந்தார். அப்படின்னா எப்படி இப்போ பெரியவா இதில் சொல்கிறா அப்படின்னா, தசரதர் வந்து நாளைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை பண்ணிட்டார். ஏன்னா எனக்கு இனிமேல் நான் காட்டுக்கு போய் என்னுடைய நிம்மதியாக என்னுடைய தவத்தில் என்னுடைய காலத்தை கழிக்கணும், இதுதான் என்னுடைய கரெக்டு டைம், நான் ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது இவர் டிசைடு பண்ணிட்டாருன்னா மனசுக்குள்ளே நினச்சிட்டார். ஆனால் என்ன தெரியுமா பண்ணுறாராம் தசரதர், சபையை கூட்டுறார்.
சபையை கூட்டி அந்த சபையில் எல்லாருடைய அபிப்பிராயங்களையும் கேட்குறார். அந்த சகல யோகியதை உள்ள அத்தனை மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஆர் மக்களுடைய பிரதிநிதிகளாக வந்திருக்கக்கூடிய பலதரப்பு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அது என்ன ஜாதின்னு பார்க்கல, உயர்ந்த ஜாதியாக இருக்கட்டும், தாழ்ந்த ஜாதியாக இருக்கட்டும், இந்த ஜாதி எந்த கேஸ்டாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அந்த மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஒப்பீனியனும் கேட்டார், மினிஸ்டர்ஸுடைய ஒப்பீனியனையும் கேட்டார். எல்லாருக்குமே ராமருக்கு ரொம்ப பிடிச்சது தான். ரா ராமர்னா இம்மீடியட்டாக எல்லாரும் எஸ் தான் சொல்ல போகிறா. ஆனால் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஒப்பீனியனை சொல்கிறா. இது எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணிட்டு நல்லா லிசன் பண்ணிட்டு என்ன ஆறுது, என்ன பண்ணுறார், தன்னுடைய அந்த அபிப்பிராயத்தை அவர் கேட்டார். கேட்டுட்டு இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸுடைய அபிப்பிராயத்தை கேட்டுன்ட்டு அப்புறமா ஃபைனல் டெசிஷனை சொல்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு டெசிஷன் மேக்கிங் பண்ணுற போச்சே தங்க தங்கிட்ட இருக்கக்கூடிய ஞானிகளையும் குருமார்களையும் ஆர் ஒரு பாலிசி மேக்கிங் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பர்சன்ஸையும் வச்சுட்டு அவ சொன்னது எல்லாத்தையும் உள்வாங்கிண்டு ஒரு ஃபைனல் டெசிஷனுக்கு வரார். இப்படித்தான் தசரதர் ரூல் பண்ணுறார். இதே இதுதான் தன்னுடைய ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணும்போது ராமரும் பண்ணார். ஆனால் பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, இப்போ நாம் வந்து இந்த ஜனநாயகம் ரூலில் வந்து ரிஃப்ராண்டம்னு சொல்கிறோம். அதாவது பொது வாக்கெடுப்பு. ஒரு அக்கேஷன் வந்து எல்லா பீ கண்ட்ரி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு பொலிட்டிக்கல் கொஸ்டினுக்கு ஓட்டு போடுறது, அதுதான் பொது வாக்கெடுப்புன்னு சொல்கிறான். ஸோ அப்போ எல்லா மக்களுடைய அபிப்பிராயமும் அதில் கொண்டு வரணும் அப்படின்னா நூறு கோடி மக்கள் இருக்காங்க, நூறு கோடி மக்களுடைய அபிப்பிராயமும் நம்மளால் கொண்டு வர முடியாது. இந்த ரெஃபரண்டம்க்கு என்ன பண்ணுவாளாம், மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்லக்கூடிய வாழ்க்கிட்ட இருந்து ஒப்பீனியனை வாங்குவாளாம், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸை வாங்குவாளாம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸுடைய ஒப்பீனியன் எல்லாம் வாங்கிட்டு என்ன பண்ணுவாளாம், தசரதர் பண்ண மாதிரி டெசிஷன் மேக்கிங்க்கு ஒரு சேனல் ஆஃப் பீப்புளை வச்சுட்டு பாலிசி மேக்கிங் பண்ணுவார். இப்படித்தான் ஜனநாயகமும் இருக்கணும். ஒரு ஜனநாயக ஆட்சியும் ராமராஜ்யத்தை கொண்டு வரோம் ராமராஜ்யத்தை கொண்டு வரோம் அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறான். மேலும் பேசுகிறா, நாளை தொடர்தில் பார்க்கலாம்.